ஹாய் செல்லக்குட்டிங்களா, இன்னையிலிருந்து உங்களுடைய மேகன் டிவில உங்களுடைய சோனா புதிய குரல்ல பேச போறாங்க. எல்லாரும் கேட்டு ரசிங்க. ஹாய் ஜோமோன்ஸ், நீங்க எல்லாம் பொங்கல் கொண்டாட்டத்தை கொண்டாட ரெடி ஆயிட்டீங்களா? நம்ம சோனா குடும்பத்தோட தான் வாங்க கொண்டாடலாம். அன்னைக்கு நாள் பறவை வனம் அப்படின்ற காட்டுல பொங்கலுடைய முதல் நாள் தொடங்குச்சு. காட்டில் இருக்கக்கூடிய எல்லா பறவைகளும் சூரிய பகவானுக்கு பொங்கல் வைக்கிறதுக்காக எல்லா ஏற்பாடுகளையும் செஞ்சுட்டு இருந்தாங்க. பசங்களா, ரெண்டு பேரும் எழுந்துறீங்க. இன்னைக்கு சூரிய பகவான் வரதுக்கு முன்னாடி நாம அவருக்கு பொங்கல் வைக்கிற வேலைய ஆரம்பிக்கணும். இன்னும் எவ்வளவு நேரம் தூங்கிட்டு இருக்க போறீங்க? எழுந்துறீங்க பசங்களா. போங்கம்மா, நான் இந்த வருஷம் பொங்கல் கொண்டாட மாட்டேன். இந்த வருஷம் நான் எதிர்பார்த்த மாதிரி எதுவுமே நடக்கல. இப்ப மட்டும் நீங்க ரெண்டு பேரும் எழுந்து குளிச்சு ரெடி ஆகலைன்னா உங்க ரெண்டு பேரையும் பெட்லயே நான் குளிப்பாட்ட வேண்டியதா இருக்கும், பாத்துக்கோங்க. வேற வழி இல்லாம பசங்களும் எழுந்து குளிச்சுட்டு அன்னைக்கு சூரிய பொங்கல் வைக்கிறதுக்காக தயாரானாங்க. சோனாவுடைய குடும்பம் அவங்க வீட்டுக்கு வெளியே பொங்கல் வச்சுட்டு இருந்தாங்க. பக்கத்து வீட்லயே மாயாக்காகமும் அவர்களுடைய குடும்பமும் பொங்கல் வைக்கிற வேலைய ஆரம்பிச்சாங்க. சோனா, நான் சந்தைக்கு போய் பொங்கல் வைக்கிறதுக்கு பானை வாங்கிட்டு வந்துட்டேன். ஆனா பொங்கல் வைக்கிறதுக்கு தேவையான அரிசியும் முந்திரி திராட்சையும் இதெல்லாம் எனக்கு சந்தையில கிடைக்கவே இல்லை. உன்கிட்ட இருக்கக்கூடிய முந்திரி திராட்சையில கொஞ்சம் எனக்கு கொடுக்கறியா? மாயா ஆண்டி, நீங்க போன வருஷம் பொங்கலுக்கு எங்க கிட்ட முந்திரி திராட்சை இதெல்லாம் கடன் வாங்குனீங்க, அப்புறமா கொடுக்கறேன்னு சொன்னீங்க. ஆனா அது மறுபடியும் கொடுக்கவே இல்லை. இப்ப என்னடானா இந்த பொங்கலுக்கும் வந்து எங்க கிட்ட கடன் கேக்குறீங்க. ஸ்வீட்டி, பெரியவங்க கிட்ட இந்த மாதிரி எல்லாம் பேசக்கூடாது சரியா? மாயாக்கா, நானும் கடையில தேவையான பொருட்கள் எல்லாம் கொஞ்சமா தான் வாங்கிட்டு வந்தேன். வேணும்னா நான் பொங்கல் வச்சு முடிச்சதுக்கு அப்புறமா ஏதாவது மிச்சம் இருந்தா உங்ககிட்ட கொடுக்கறேன். சரி சோனா, நீ முதல்ல பொங்கலை வை. நீ பொங்கல் வைக்கும்போது உன்னுடைய பொருட்களை வாங்கிட்டு போய் நான் எதுக்காக தனியா பொங்கல் வைக்கணும்? பேசாம நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரே பொங்கலா வச்சு கொண்டாடிடலாம்.
மாயா, எப்படியோ இந்த வருஷம் பொங்கல் வைக்க கூடாதுன்னு முடிவு பண்ணிட்ட போல.
அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாரும் ஒரே இடத்துல ஒன்னா பொங்கல் வைக்கலான்னு முடிவு பண்ணாங்க. அப்போ டின்னி இந்த மாதிரி கேட்டான்.
அம்மா, நம்ம எதுக்காகமா பொங்கல் கொண்டாடுறோம்?
ஆமாம்மா, எனக்கும் இந்த கேள்வி ரொம்ப நாளா மனசுக்குள்ள இருக்கு. வருஷம் வருஷம் நம்ம எதுக்காகமா பொங்கல் கொண்டாடுறோம்? அது மட்டும் இல்லாம எனக்கு இன்னொரு சந்தேகம் கூட இருக்கு. ஏன் நம்ம போகி, தைப்பொங்கல், சூரிய பொங்கல், மாட்டு பொங்கல் அப்படின்னு தனித்தனியா கொண்டாடுறோம்?
பசங்களா, போகி அப்படின்றது பழைய விஷயங்களை எரிச்சு புதிய விஷயங்களை நாம பின்பற்ற வேண்டும் அப்படின்றதுக்காக தான் போகிய கொண்டாடுறோம்.
மாயா ஆண்டி, அப்படின்னா போகி அன்னைக்கு வீட்ல இருக்கக்கூடிய பழைய பொருட்களை எல்லாம் தீயில போட்டு எரிக்கணுமா?
அப்படியும் சொல்லலாம் ஸ்வீட்டி. ஆனா உண்மையான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, போகி அன்னைக்கு நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய கெட்ட விஷயங்களையும் கெட்ட எண்ணங்களையும் அந்த நெருப்புல போட்டு எரிச்சிட்டு நாம புதிய எண்ணங்களையும் புதிய உறவுகளையும் புதிய நட்பையும் நல்ல ஒழுக்கங்களையும் பின்பற்றணும். இதுதான் போகியுடைய உண்மையான நோக்கம்.
மாயா இத சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா டின்னி அடுத்து அவனுக்குள்ள இருக்கக்கூடிய சந்தேகத்தை கேட்டான்.
எதுக்காக இந்த போகிய நாம பொங்கலுக்கு முன்னாடி நாள் கொண்டாடுறோம்?
கண்ணா, தை திருநாளான முதல் நாள் நம்ம கொண்டாடும் போது நம்ம மனசுல எந்த ஒரு தீய எண்ணங்களும் பகையும் இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக தான் நாம முதல் நாளே நம்ம தீய எண்ணங்களையும் பகைகளையும் அந்த தீயில போட்டு எரிச்சிட்டு நல்ல எண்ணங்களோடு இந்த வருஷத்தை நாம பொங்கலோட ஆரம்பிக்கிறோம்.
ஆமா பசங்களா, சூரிய பொங்கல் அப்படின்றது நாம சூரிய பகவானுக்கு நன்றி சொல்ற விதமா தான் இந்த வழிமுறைய நாம பின்பற்றோம். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சூரிய கதிர்கள் இல்ல அப்படின்னா நம்மளால விவசாயத்தை செய்ய முடியாது. விவசாயம் செய்ய முடியலன்னா நம்மளால அன்றாட உணவுகளை எடுத்துக்க முடியாது. அப்புறம் இந்த பூமியில எந்த ஒரு உயிரினமும் வாழவும் முடியாது. அதனால இப்ப பல பேர் வாழ வைக்கக்கூடிய சூரியனுக்கு நன்றி சொல்ற விதமா தான் சூரிய பொங்கல் வைக்கிறோம். மாயா காகமும் சோனா குருவியும் சொல்றத கேட்டு பசங்க எல்லாரும் பொங்கல் திருநாளை பத்தி தெரிஞ்சுக்க இன்னும் அதிகமா ஆர்வம் காட்டினாங்க.
அதெல்லாம் சரிம்மா, பொங்கல் அப்படின்றது மனிதர்களுக்கு தானே, அப்புறம் எதுக்காக மாட்டு பொங்கல் அப்படின்னு ஒரு விஷயத்த நாம கொண்டாடுறோம்? மாடுகளுக்கு எதுக்குமா பொங்கல்? ஸ்வீட்டி, விவசாயத்துக்கு சூரிய பகவான் எந்த அளவுக்கு முக்கியமோ அதே மாதிரிதான் மாடுகளும் விவசாயத்துக்கு ரொம்பவே முக்கியம்.
ஆமா ஸ்வீட்டி, உங்க அம்மா சொல்றது உண்மைதான். விவசாயிகளுடைய நண்பனே மாடுதான். மாடு இருந்தாதான் நிலங்களை உழுவ முடியும். அது மட்டும் இல்லாம மாட்டிலிருந்து வரக்கூடிய உரங்களை வச்சுதான் நம்ம விவசாயத்தை பாரம்பரியமா செஞ்சுட்டு வரோம். இதுக்கு தான் மாடுகளுக்கு எல்லாம் நன்றி சொல்ற விதமா நாம மாட்டு பொங்கல் கொண்டாடுறோம்.
இவங்க எல்லாரும் இந்த மாதிரி பேசிட்டு இருக்கும்போது ஸ்வீட்டியோட முகம் ரொம்பவே சோகமாயிடுச்சு. அம்மா, நாம மட்டும் இங்க ரொம்ப ஜாலியா பொங்கல் கொண்டாடிட்டு இருக்கோம். ஆனா நம்ம அப்பா மட்டும் நம்மளை விட்டுட்டு வெளிநாட்டுல வேலை செஞ்சுட்டு இருக்காரு. அதை நினைக்கும் போது எனக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்குமா. ஸ்வீட்டி, உன்ன மாதிரி எனக்கும் அதை நினைச்சா ரொம்ப கஷ்டமா தான் இருக்கு. ஆனா நம்ம மூணு பேரும் இங்க சந்தோஷமா இருக்கணும்ன்றதுக்காக தான் அப்பா வெளிநாட்டுக்கு போய் கஷ்டப்படுறாரு. நீங்க சீக்கிரமா நல்லா படிச்சு பெரிய ஆள் ஆயிட்டீங்கன்னா அப்பா சீக்கிரமாவே நம்ம வீட்டுக்கு வந்துருவாரு.
ஆமா சோனா, வெளியூர்ல வெளிநாட்டுல வேலை செய்யக்கூடிய எல்லாரும் இந்த மாதிரியான சின்ன சின்ன சந்தோஷங்களையும் தியாகங்களையும் பண்ணி தான் அவங்களுடைய குடும்பத்தை சந்தோஷமா பாத்துக்கிறாங்க.
அது மட்டும் இல்ல பாலு, இந்த நேரத்துல காவலர்கள், மருத்துவர்கள், நம்முடைய நாட்டு எல்லையில் இருக்கக்கூடிய காவலர்கள், இவங்க எல்லாரும் அவர்களுடைய சந்தோஷத்தையும் குடும்பத்தையும் விட்டுட்டு தான் நம்மையும் நம்ம நாட்டையும் பாதுகாத்துட்டு இருக்காங்க. இந்த நேரத்துல நாம சூரியனுக்கும் விவசாயிகளுக்கும் நன்றி சொல்ற மாதிரி அவங்களுக்கும் நன்றி சொல்லணும்
அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாரும் அன்னைக்கு அவங்களுடைய நினைவுகளை பகிர்ந்துட்டு அந்த பொங்கலை கொண்டாடினாங்க. இவங்க எல்லாரும் இந்த மாதிரி சந்தோஷமா இருக்கக்கூடிய அதே நேரத்துல சோனாவுடைய அப்பாவும் அம்மாவும் சோனாவுக்கு பொங்கல் சீர் கொண்டு வந்தாங்க. ஐயா ஜாலி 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 ஜாலி. தாத்தா, நீங்க எப்படி இங்க வந்தீங்க? நீங்க வருவீங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல.
ஆமா பாட்டி, உங்களை பார்த்து எத்தனை நாள் ஆகுது. உங்களை பார்த்த உடனே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
வாங்கப்பா, வாங்கம்மா. ஆமாப்பா, உங்க கையில எதுக்காக இவ்வளவு பொருள் இருக்கு? என்ன சோனா எப்படி கேக்குற? இன்னைக்கு என்ன நாளுன்னு மறந்துட்டியா? வழக்கமா உனக்கு பொங்கலுக்கு நாங்க பொங்கல் சீர் கொண்டு வர்றது வழக்கம் தானே. அதனாலதான் நானும் அப்பாவும் காலையிலேயே சந்தைக்கு போய் தேவையான பொருட்கள் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கோம். என்னம்மா இது, எதுக்காகம்மா எனக்கு இப்பவும் இவ்வளவு சீர் கொண்டு வர்றீங்க? உங்களுக்கு வயசாயிடுச்சு இல்லையா? இப்பவும் எதுக்காக தேவையில்லாம பொறுப்புகளை தூக்கி சுமந்துகிட்டே இருக்கீங்க? இதையெல்லாம் எதுக்குமா அவ்வளவு தூரத்துல இருந்து எடுத்துட்டு வந்தீங்க?
என்ன சோனா இப்படி சொல்ற? நாங்க உனக்கு பண்ணாம வேற யாருக்கு பண்ண போறோம்? எங்களுக்குன்னு இருக்கிறது நீ ஒருத்தி தானே. இந்த பூமியில எங்கள் வாழ்நாள் இருக்கிற வரைக்கும் இந்த சீர் உனக்கு வந்துகிட்டே தான் இருக்கும்.
சோனாவுடைய அப்பா அம்மா இந்த மாதிரி சொன்ன உடனே மாயாக்காகத்துடைய முகமே வாடி போச்சு. இத கவனிச்ச ஸ்வீட்டி இந்த மாதிரி கேட்டா, மாயா ஆண்டி, இவ்வளவு நேரம் நீங்க நல்லா தானே இருந்தீங்க, திடீர்னு ஏன் உங்களுடைய முகம் இவ்வளவு சோகமாயிடுச்சு?
ஸ்வீட்டி, உனக்கு தாத்தா பாட்டி சொந்தம் எல்லாமே இருக்காங்க. ஆனா எனக்குன்னு சொல்லிக்க யாருமே இல்ல. என்னுடைய அப்பா அம்மா என்னுடைய சின்ன வயசுலயே இறந்து போயிட்டாங்க. அவங்களும் இப்ப உயிரோட இருந்திருந்தா சோனாவுக்கு சீர் கொண்டு வந்த மாதிரி எனக்கும் எங்க அப்பா அம்மா சீர் கொண்டு வந்திருப்பாங்கல்ல.
அம்மா மாயா, எதுக்காக வருத்தப்படுற? உனக்கு உங்க அப்பா அம்மா இல்லைன்னா என்ன, நானும் உனக்கு உங்க அம்மா மாதிரி தானே. நான் இந்த சீரை வருஷம் வருஷம் சோனாவுக்கு தான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இந்த வருஷம் இந்த சீரை நீ வாங்கிக்கோ.
ஆமாமாயா, நீயும் எங்களுக்கு சோனாவை போல இன்னொரு மகதான். அடுத்த வருஷம் இருந்து உங்க ரெண்டு பேருக்கும் சேர்த்து நான் சீர் வாங்கிட்டு வரேன்.
இந்த வார்த்தைகளை கேட்ட உடனே மாயாக்காக மனசு உருகி போய் சந்தோஷத்துல அவளுக்கு ஆனந்த கண்ணீரே வந்தது. இதை பார்த்த பாலு காகம் கூட கண் கலங்கி நின்னது. மாயாக்கா, பாலு அண்ணா, இனிமே உங்க ரெண்டு பேருக்கும் யாரும் இல்லைன்னு நீங்க வருத்தப்படாதீங்க. உங்களுக்கு எந்த ஒரு கஷ்டம் வந்தாலும் கை கொடுக்க நாங்க இருக்கோம் அப்படின்னு பேசிக்கிட்டே அவங்க எல்லாரும் அந்த பொங்கலை ரொம்ப சந்தோஷமா கொண்டாடினாங்க. ஹாய் ஜோமோன்ஸ், இந்த கதை மூலமா நம்ம தெரிஞ்சுக்கிறது என்னன்னு பாத்தீங்கன்னா, பொங்கல் திருநாள் அப்படிங்கிறது விவசாயிகளுக்கும் விவசாயத்துக்கு உதவி செய்யறவங்களுக்கும் நன்றி சொல்ற விதமா நாம இத கொண்டாடுறோம். அது மட்டும் இல்லாம இந்த நேரத்துல நம்ம மனசுல இருக்கக்கூடிய பகைகளையும் தீய எண்ணங்களையும் தீயில போட்டு எரிச்சிட்டு தை திங்களான முதல் நாளிலிருந்து நல்ல எண்ணங்களோட வாழ ஆரம்பிக்கலாம். எல்லாருக்கும் Megan TV சார்பாக எங்களுடைய தை திருநாள் நல்வாழ்த்துக்கள். சிட்டுக்குருவிங்களா, உங்களுக்கு இந்த கதை ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
உங்களுடைய பேரை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லிட்டு போங்க. அப்புறம் உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.